ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
தொடக்கத்துல ரொம்ப பாசிட்டிவாக தொடங்கணும் அப்படின்னு சொன்னா கேப்டனுடைய ஒரு கமெண்ட்ல இருந்து தான் தொடங்கணும். கமெண்ட்டை பத்தி பேச வேண்டியது இல்லை சார், ஆனா கமெண்ட்ல இருந்து தொடங்கலாம் அப்படின்னு.
ஷூர்.
இந்தியால இந்தியாவை வெளிநாடு வாழ் இந்திய இந்தியர்களே, நீங்க எங்களிடமிருந்து தொலைதூரத்துல நீங்கள் வசிக்கலாம், ஆனா நீங்க எங்களுடைய மனதில் எப்போதும் இருக்கிறீர்கள், எங்களுடைய நல்வாழ்த்துக்கள் என்றென்றும் உங்களுக்கு உண்டு அப்படின்னு முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் எங்கேயோ பேசியதை, டயஸ்பரால பேசியதை கேப்டன் வந்து இப்போது எடுத்து காட்டுகிறார். அதுக்கு மேல அதை பத்தி பேச வேண்டாம்னு தான் சார் நினைக்கிறேன். இருந்தாலும் அது நியாயம் இல்லை, ஜனநாயகம் இல்லைங்கிறதுனால உங்களுடைய கருத்தையும் கேட்டுட்டு அப்புறம் நான் நியூஸுக்குள்ள போயிடுறேன் சார்.
ஓகே. இல்ல, இந்த நேரத்தில் ரொம்ப பொருத்தமா சொல்லியிருக்கார். ஏன்னா நான் கேள்விப்பட்டது அமெரிக்காவில இருந்து கொலம்பியாவோ இது மாதிரி ஒரு சிறிய நாட்டுடைய ஆட்களை வந்து கை விலங்கு போட்டு தங்களுடைய ராணுவ விமானத்துல யூஎஸ் அனுப்புனாங்களாம். ஆனா அந்த நாட்டு அதிபர் வந்து தன் நாட்டுக்குள்ள அந்த விமானம் இறங்குறதுக்கு அனுமதி மறுத்துட்டாங்க. என்னுடைய நாட்டு மக்களை விலங்கிட்டு நீங்கள் எடுத்து வருவதை நான் அனுமதிக்க முடியாதுன்னு. கடைசியில திரும்பி போய் ரெண்டு இந்த நாட்டு விமானங்கள் ரெண்டு விமானங்கள் போய் அவங்கள வந்து கௌரவமா கூட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி படிச்சேன். அவ்வளவு பெரிய நா சிறிய நாடு,
நம்ம நம்ம நாட்டுல இருந்து அப்படி போய் கூட்டு வந்திருக்கலாம் தானே சார்?
தாராளமா கூட்டு வந்திருக்கலாம். ஏன் கூட்டு வரலன்னு சொல்லி பிரதமர் தான் கேட்கணும்.
கேட்கணும். நாட்டுக்கென்று சொந்தமாக விமானங்கள் இல்லை அப்படிங்கிறது காரணமா?
என் வீட்டுக்கென்றே சொந்தமாக விமானம் இருக்கும் பொழுது நாட்டுக்கென்று சொந்தமாக விமானம் இல்லையா?
சரி சார். அதுக்கு பிறகு சார் பிரதமருடைய பேச்சு தான் ராஜ்யசபால பேசியிருக்கிறார், மாநிலங்களவையில பேசியிருக்கிறாரு. முழுமையாக காங்கிரஸை சாடி தான் பேசியிருக்கிறாரு. அந்த சாடிய பகுதிகள் மட்டும்தான் பேப்பர்ல வந்திருக்குதா என்னன்னு தெரியல, ஏன்னா நான் பேச்சை நேரடியாக வீடியோல பார்க்கல. குடும்ப நலனே காங்கிரஸ் கட்சிக்கு முதன்மையானது, ஆனா தேசம்தான் முக்கியம், இந்தியா ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது, நேஷன் ஃபர்ஸ்ட்ங்கிறது பாஜக கொள்கை, அதுலதான் நம்பிக்கை கொண்டிருக்கிறது பாஜக, பட் ஃபேமிலி தான் ஃபர்ஸ்ட்னு காங்கிரஸ் இருக்கு அப்படின்னு ஒரு கம்பாரிசனுக்கு காயினேஜுக்கு ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு மிகப்பெரிய அரசியல் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார் பிரதமர். எப்படி பார்க்கிறீங்க சார்?
ஒரு விதத்துல சரிதாங்க. அதாவது குடும்பத்தையே நாட்டிற்காக தியாகம் செய்த தலைமையுடையது காங்கிரஸ் கட்சி. இப்ப நாட்டிற்கே நாட்டையே பிஜேபி என்ற குடும்பத்திற்காக தியாகம் செய்து கொண்டிருப்பது பிஜேபி. அதனால அவர் சொல்றது கரெக்டு தான்.
அதற்கு பிறகு வரிசையாக அதை பற்றியே பேசலாம் சார். ஒரு நாலஞ்சு விஷயங்கள் சொல்லியிருக்காரு. அதுக்கு காங்கிரஸ் தரப்புல என்ன சொல்றாங்கிறத அவங்க காங்கிரஸ்ல இருந்து யாரும் சொல்லல. நான் அதை பற்றி உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். ரெண்டாவதாக, காங்கிரஸ் ஆட்சியில ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு தரப்பினரை திருப்திப்படுத்தக்கூடிய வகையிலேயே இருந்தது. அந்த அரசியலே மேலோங்கி இருந்தது. அந்த கட்சியினுடைய கொள்கையின் மைய புள்ளியே அப்பீஸ்மெண்ட் தான். ஆனா பாஜக ஆட்சியில சமமான நிலையில வளங்களை பய பயன்படுத்துகிறது பயன்படுத்தும் விஷயத்துக்கு அதிகமாக கவனம் செலுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. அனைவரின் முயற்சியுடன் அனைவருக்கான வளர்ச்சி அப்படிங்கிற கொள்கையோட தான் பத்து ஆண்டுகளாக நாம் ஆட்சி நடத்தி இருக்கிறோம். இப்படிப்பட்ட கொள்கையை காங்கிரசிடம் ஒருபோதும் எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாரு சார்.
இந்த காங்கிரஸுக்குன்னு சொல்லி ஒரு குறைபாடு இருந்ததுன்னா it was not a political party, it was a political சிஸ்டம்னு சொல்லுவாங்க காங்கிரஸ் பார்ட்டியை பத்தி. From extreme left to extreme right எல்லாரும் இருந்தாங்க. எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னு சொல்லி அவங்க முயற்சி பண்ணதுனாலதான் அவங்களுடைய ப்ராக்ரஸ் வந்து ஸ்லோவா இருந்தது. நாட்டுடைய ப்ராக்ரஸும் அவங்களுக்கு கீழே ஸ்லோவா இருந்தது. அப்படி எதிர்பார்த்த அளவு வேகத்தோட இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டு உண்டு, அது உண்மைதான். ஆனா எல்லோருக்கும் செய்யணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. பப்ளிக் செக்டாரை துவங்குனாங்க, பிரைவேட் செக்டாரை ஊக்குவிச்சாங்க, லேபரை வந்து ஊக்குவிச்சாங்க, விவசாய ரிஃபார்ம்ஸ் வந்து அவங்களால முடிஞ்ச அளவுக்கு முழுமையா செய்யல, முடிஞ்ச அளவுக்கு பண்ணாங்க. நாட்டுடைய ப்ராக்ரஸ்ங்கிறத பற்றி கல்வி சாலைகள் திறந்தாங்க, விஞ்ஞானத்தை வந்து வளர்த்தாங்க. இது எதுலையுமே அவங்கள குறை சொல்ல முடியாது. இவ இது என்ஜினியரிங் செக்டர் வந்து இந்தியாவில் வந்து இதுல உலகத்துல வந்து டென்த் லார்ஜஸ்ட் என்ஜினியரிங் ஃபோர்ஸா இந்தியா வந்து உருவாச்சு.
தொழில்
இதெல்லாம் அவங்க காலத்துல நடந்தது. இவங்க காலத்துல என்ன நடந்திருக்கு? எல்லாருக்கும் என்ன பண்ணி வந்த உடனே மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துக்கான ஃபண்ட்ஸை குறைச்சாங்க. இந்த வருஷமும் போன வருஷம் எவ்வளவு கொடுத்தாங்களோ அதே அளவு தான் இந்த அளவும் கொடுத்துருக்காங்க. அப்ப ரியல் இன்கம் இந்த அளவு இந்த இந்த வருஷம் வந்து இன்ஃபிளேஷன்னால ஒரு பத்து பர்சன்ட் குறைஞ்சிருக்குன்னா போன வருஷம் கொடுத்ததுல தொண்ணூறு பர்சன்ட் தான் இந்த வருஷம் கொடுத்துருக்காங்கன்னு அர்த்தம். சிறு குறு தொழில்கள் இவங்களுடைய ஆட்சியில வந்து எந்த லட்சணத்துல இருக்கு? இவர் மிஸ்டர் ரகுநாதன் கேட்டா சரி, நாள் பூரா பேசுவார் என்னென்ன நடந்திருக்குன்னு சொல்லி ஆதாரபூர்வமா யாரும் எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு ஆணித்தரமா உண்மைகளை வந்து எடுத்து சொல்லுவார். சிறு குறு தொழில் இந்த லட்சணத்துல தான் போச்சு. இவங்க கொரோனாவை ஹேண்டில் பண்ண விதம் எப்படி? இவங்க வந்து இது பண மதிப்பிழப்பு அப்படின்னு சொல்லி ஒன்றை கொண்டு வந்தாங்களே, அது எப்படிப்பட்ட பொருளாதார வீழ்ச்சியை இந்தியாவுக்கு கொண்டு வந்தது?
கொண்டு வந்தது.
இவங்க பேசுறாங்க.
அம்பேத்கரை மதிக்காதவங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க. அம்பேத்கர் மேல வெறுப்பும் கோபமும் கொண்டிருந்தது காங்கிரஸ். அவருக்கு பாரத ரத்னா கூட வழங்கல, அந்த மாதிரி அங்கீகாரத்தை கூட கொடுக்கல. ஆனா இப்போ வந்து ஜெய் பீம்னு முழக்கமிட வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கிறாங்க, அதனால ஜெய் பீம்னு முழக்கமிடுகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு சார். அந்த ஏரியா
அதாவதுங்க, அம்பேத்கரை வந்து மதிச்சாங்க. அம்பேத்கரோட அவங்களுக்கு வந்து கருத்து வேறுபாடு இருந்தது. அது ஜனநாயகத்துல வந்து தவிர்க்க இயலாது.
இயலாது.
அம்பேத்கருடைய வேகம் வந்து இவங்களுக்கு கிடையாது. ஏன்னா அந்த வேகம் வந்து நாட்டை வந்து ஒருங்கிணைந்து அழைத்து செல்லாதுன்னு இவங்களும் நினைச்சாங்க, மகாத்மா காந்தியும் நினைச்சாரு. There can be two opinions on that. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தருக்கான மரியாதை வந்து நிச்சயமா இருந்தது. இல்லைன்னா எதுக்கு அம்பேத்கர் வந்து அரசியல் சட்டத்துக்குடைய இதுக்கு வந்து இன்சார்ஜா வந்து அவர் போடுறாங்க, அவர் மேல மரியாதை இல்லைன்னா? அடுத்து அவர் வந்து எலெக்ஷன்ல நின்ற போது அவருக்கு எதிராக காங்கிரஸ் ஒர்க் பண்ணுச்சுங்கிறது நிஜம். ஆனா அம்பேத்கரே ஒரு தடவை வந்து மனசு நொந்து போய் சொன்னாரு, என்னுடன் கூட கூட இருப்பவர்களே என்னுடைய கொள்கையை நாடி வருவதில்லை, அதுல இருந்து விலகி போய் சுயலாபம் தேடுறவங்களா இருக்காங்க அப்படின்னு மனசு வெறுத்து போய் சொன்னாரு. இதைத்தான் காங்கிரஸ் வந்து சொன்னாங்க, நீங்க இவ்வளவு தீவிரமாக சென்றால் கூட இருப்பவங்க முதற்கொண்டு அந்த தீவிரத்தை கை கொள்ள மாட்டார்கள், இந்த நாட்டுல வந்து கொஞ்சம் மெதுவா தான் போகணும் அப்படிங்கிறது காங்கிரஸ் கொள்கை. அந்த இதனால அவர் அவமரியாதை பண்ணாங்கன்னு கிடையாது. பாரத ரத்னாங்கிறது காங்கிரஸ் இதெல்லாம் பத்தி இந்த மாதிரியான ஆஹ் அடையாளங்களை வந்து காங்கிரஸ் செய்யல, யாருக்குமே செய்யல.
யாருக்குமே தெரியல.
அது மறுக்க முடியாத ஒரு உண்மை. அரசியல் ரீதியா வந்து நேருவுக்கு வந்து இது வந்து ஆஹ் ரஷ்யா வந்து உலகத்துல யாரு கூடயுமே இல்லாம தன்னை உள்ளடக்கிக்கிட்டு இருந்தது. அந்த ரஷ்யா வந்து கம்யூனிஸ்ட் நாடுகளை தவிர இன்னொரு நாட்டோட தூதரக உறவு வச்சுக்கிட்டதுங்கிறது இந்தியா கூட தான். அதை சாதிச்சு காட்டினவர் நேரு. அதனால வந்து ரைட் விங்ல இருந்த ராஜேந்திர பிரசாத் முதற்கொண்டு சொன்னாரு, உண்மையிலேயே வந்து ஜவஹர் வந்து பாரதத்துடைய ரத்னா தானே, அவரு கொடுக்காம யாரு கொடுப்போம் அப்படின்னு சந்தோஷமா சொன்னாரு. இந்திரா காந்தி வந்து பங்களாதேஷை உருவாக்குனதுல அவங்களுடைய பங்கு பத்தி வாஜ்பாயே சொன்னார், துர்கா அந்த அம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அவங்களுக்கு அதுக்காக கொடுத்தாங்க. தேசத்துக்காக இன்னுயிரை ஈந்தவருக்கு போஸ்துமஸா வந்து ராஜீவ் காந்தி கொடுத்தாங்க. மற்றபடி இன்னும் பல பேர் கொடுத்திருக்கலாம் இன் my opinion. அவங்க அதை பத்தி அதிகமா கண்டுகிட்டதில்லை, கவலைப்பட்டதில்லைங்கிறது உண்மைதான்.
இல்ல.
ஆனா அதனால சம்பந்தப்பட்டவங்களுக்கு மரியாதை அவங்க குறைச்சது கிடையாது. இது ஒரு முக்கியமா அவங்க நினைக்கல. That is a fact. இப்ப இதுல வந்து கொரோனாவுக்கு வந்து மருந்து போடுறாங்களே, இன்ஜெக்ஷன் கொடுக்குறாங்களே, அந்த வேக்சினேஷன், அந்த வேக்சினேஷன் ஒரு சர்டிபிகேட் கொடுக்குறாங்களே, அந்த சர்டிபிகேட் எல்லாம் வந்து ராஜீவ்காந்தி படத்தை போடணும்னு அவங்க நினைக்கல.
ஆமா.
இவர் நினைச்சாரு, நரேந்திர மோடி நினைச்சாரு. காணும் இடமெல்லாம் நீக்கமற எங்கெங்கும் நிறைந்திருப்பது நரேந்திர மோடி அவருடைய படம் தான், எந்த கிராமத்துல போய் பார்த்தாலும்.
ஒரு
அது அவங்க நினைக்கல. So there is a difference in approach, அவ்வளவுதான்.
ஒரு அரச குடும்பத்தினுடைய அதிகார வேட்கை, அகங்காரம் இதெல்லாம் காரணமாக லட்சக்கணக்கான குடும்பங்கள் சீரழிக்கப்பட்டன, ஒட்டுமொத்த நாடும் சிறையாக மாற்றப்பட்டது அப்படின்னு எல்லாம் காங்கிரஸ் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார். அரச குடும்பத்தின் அப்படின்னு சொல்றாரு. அரச அரச ஆ
அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நம்ம சொல்லுவோம், எல்லாரும் சொல்லுவாங்க இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் ஃபேமிலி. இன்னைக்கு வரைக்கும் ஜான் எஃப் கென்னடியுடைய ஃபேமிலி தான் அமெரிக்காவுடைய ஃபர்ஸ்ட் ஃபேமிலி இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நேரு காந்தி குடும்பத்தை ஃபர்ஸ்ட் ஃபேமிலின்னு சொல்றாங்க.
சொல்றாங்க.
அவங்களுடைய இதனால எத்தனை ஆயிரம் பேர் வந்து சிறைக்கு போனாங்களா?
ஆ
இவங்களுடைய ஆட்சியில வந்து என்ன ஜனநாயகத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க?
காத்திட்டு எங்க டென்சிங் வந்து ஒரு கருத்தை சொல்றாரு. நம்ம நம்ம பேச்சுக்கு குறுக்கிட்டதுக்கு மன்னிக்கணும் சார். ரகுநாதன் தான் சொன்னாரு, ஐநூறு கோடி டேர்ன் ஓவர் இருக்கக்கூடிய கம்பெனியும் ஒரு சிறு குறு தொழில்னு ஒன்றிய அரசு சொல்கிறதுன்னு அப்படின்னு சொல்றாரு. இன்னும் கண்ணன் கண்ணன் அவர் சொல்றாரு, விவாத மேடைகள்ல சில சமயம் ரகுநாதன் கண் கலங்கி விடுகிறார் எம்எஸ்எம்இ பொசிஷன்ஸை விளக்கும் போதுன்னு தான் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, இப்ப ஐநூறு கோடி வரைக்கும் சிறு சிறு குறு தொழில் மீடியம் இண்டஸ்ட்ரியில கொண்டு வந்ததுல யாருக்கு பலன்னு யோசிச்சு பாருங்க. பெரிய முதலாளிகள் ஐநூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவங்க எல்லாம் இந்த பிராக்கெட்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னா இந்த பிராக்கெட்ல உள்ள ஸ்மால் பிளேயர்ஸுக்கு வந்து சான்ஸ் இல்லாம போயிருது. இதுதான் உண்மை. இதைத்தான் ரகுநாதன் சொன்னார். நான் கலந்துகிட்ட ஒரு டிபேட்ல கூட, இதுல டிவி டிபேட்ல அவர் வந்து இந்த நியூஸ் எயிட்டீன்ல வந்திருந்தாரு. அந்நேரம் இதைத்தான் அவர் சொன்னார். அது தவிர அவருடைய புள்ளி விவரங்கள் வந்து யாராலும் மறுக்க முடியாதவை. ரொம்ப விவரமான புள்ளி விவரங்கள். எந்த அளவுக்கு ஃபீல்டு ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறத அவர் சொல்றது வந்து யாராலையுமே வந்து மறுக்க முடியாது.
மறுக்க முடியாது. இந்த இந்த பேச்சில் இதனுடைய தொடர்ச்சியாக அண்மை காலமாக நாட்டுல ஜாதிவாத விஷம் பரப்பப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு சார். இப்ப அண்மை காலம், அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு, ஓபிசி எம்பவர்மெண்ட்னு பேசுவதை அவர் வந்து சாதியவாத விஷம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாருக்கும் யாருடைய இடஒதுக்கீட்டையும் பறி பறிக்காமல் அவர் வந்து பொருளாதாரத்துல நலிவடைந்த பிரிவினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கினோம், இதை எல்லாரும் வரவேற்றார்கள், பட்டியலினத்தவர், பழங்குடி இனத்தவர், பிற்படுத்தோர் பிற்படுத்தப்பட்டவர் எல்லாரும் வரவேற்றார்கள் அப்படின்னு அதையும் இதையும் லிங்க் பண்ணி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு சார். அதை எப்படி பார்க்க?
இவர் சொல்லிக்கிறார் எல்லாரும் வரவேற்றார்கள்னு. எல்லாரும் எங்க வரவேற்றார்கள்? பொருளாதார நலிந்த பிரிவுல வந்து எஸ்சி எஸ்டி ஓபிசி கிடையாதா? அந்த பத்து பர்சன்ட் எதுக்கு இவங்களுக்கு மட்டும் உயர் ஜாதியினருக்குன்னு மட்டும் வச்சாரு? அதுல எத்தனை கோளாறுகள் நடைமுறையில் நடந்துகிட்டு இருக்குன்னு தெரிஞ்சா சரி. யூபிஎஸ்சி எக்ஸாம்ல கட் ஆஃப்னு ஒண்ணு உண்டு, மார்க் வந்து. அதாவது மொத்தம் வந்து இந்த ஓப்பன் காம்படிஷனுக்கு வந்து ஒரு ஐநூறு சீட் இருக்குன்னு சொல்லி வச்சா இருநூத்தி ஐம்பத்தோரு சீட் வந்து ஓப்பன் காம்படிஷனுக்கு போகும். அந்த ஓப்பன் காம்படிஷன்ல முதல்ல மார்க் எடுத்ததுல இருந்து அந்த இருநூத்தி ஐம்பத்தொன்னாவது ரேங்க் வர்ற வரைக்கும் அவங்களுக்கு கொடுப்பாங்க. அது கீழே உள்ளவங்களுக்கு கிடையாது. இதே மாதிரி தான் எஸ்சி எஸ்டி ஓபிசி எல்லாமே வந்து எஸ்சியில ஃபர்ஸ்டா வந்தவங்க, எஸ்டியில ஃபர்ஸ்டா வந்தவங்க, அதுல இருந்து ஆரம்பிச்சு பதினஞ்சாவது பெர்சன்ட் ஐநூறுல வந்து எழுபத்தஞ்சு, இவங்களுக்கு வந்து ஏழரை பெர்சன்ட், முப்பத்தி ஏழரை, அதாவது முப்பத்தி எட்டு, இவங்களுக்கு ஓபிசிக்கு இருபத்தி ஏழு பெர்சன்ட், இது மாதிரி வைப்பாங்க.
கிடையாது.
இப்போ பொருளாதாரத்துல நலிந்த பிரிவினர் கொடுத்தாங்கல்ல, they are not socially or educationally backward. யாருமே அப்படி சொல்லலை. அவங்க வந்து எக்கனாமிக்கலி பேக்வேர்ட், அவ்வளவுதானே.
அப்ப அவங்களுக்கு கட் ஆஃப் எதுல வச்சிருக்கணும்? ஓப்பன் காம்படிஷன் இருக்குல்ல, அதே கட் ஆஃப் தானே வச்சிருக்கணும். ஏன்னா அவங்க எஜுகேஷனலி பேக்வேர்டு கிடையாதுல்ல.
ஆமா,
இப்ப யூபிஎஸ்சி எக்ஸாம்ல வந்து பல பேருக்கு கேட்டா அதிர்ச்சி அடைவாங்க. எஸ்சிக்கு உள்ள கட் ஆஃப் விட கீழே இருக்கு இவங்களுடைய கட் ஆஃப். இது எந்த விதத்துல நியாயம்?
ஓப்பன் காம்படிஷன்
உயர் ஜாதிக்காரங்க அதிக அளவுல இங்க நுழையணுங்கிற ஒரே காரணத்துக்காக பண்றாங்களா? இதுல ஏன் எஸ்சி எஸ்டி ஓபிசி சேர்க்கல? பொருளாதாரத்தில் நலிந்தவங்கள கேட்டா அவங்களுக்கு ஏற்கனவே நாங்க இன்னொரு ரிசர்வேஷன் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி பதில் வருது.
அந்த இம்ப்ளிமெண்டேஷன்லயும் சம் சார்ட் ஆஃப் மோசடி நடக்குது பல இடங்கள்ல அப்படிங்கிற செய்தி ரொம்ப காலமா இருக்கு. அதை சரி பண்ணி ஒன்றிய அளவுல சரி பண்ணிட்டாங்களாங்கிறது பெரிய கேள்வியாகத்தானே சார் இருக்கு. அந்த
சரி பண்ணக்கூடிய ஆர்வமே கிடையாது, சரி பண்ணக்கூடிய ஆர்வமே கிடையாது,
ஆ கிடையாது, அதான்
கொஞ்சம் கூட கிடையாது. இந்த இன்கம் பிராக்கெட், இந்த இன்கம் சர்டிபிகேட் இருக்கு பாருங்க, இந்த இன்கம் சர்டிபிகேட்டை சரியா செக் பண்ணா ஓபிசிலையும் சேர்த்து சொல்றேன், இன்னைக்கு இன்கம் இது லோயர் இன்கம்னு சொல்லி வந்திருக்கவங்கள பாதி பேர் வந்து they are not eligible.
ஆமா ம்
முதல்ல ஓபிசிக்கு வந்து அந்த இன்கம் கிரைட்டீரியா கொண்டு வந்தது தப்பு. ஏன்னா இது வந்து பாவர்ட்டி அலிவியேஷன் ப்ரோக்ராம் கிடையாது, இது வந்து எம்பவர்மெண்ட் ப்ரோக்ராம்.
கிடையாது.
எம்பவர்மெண்ட் ப்ரோக்ராம் நீங்க வந்து இன்கம் கிரைட்டீரியாவை பார்க்க கூடாது, அதே தப்பு. அதை ஜட்ஜ் பாண்டியன் ஒருத்தர் தான் அதை எதிர்த்து அந்த டிசென்டிங் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு, இது தவறுன்னு சொல்லி.
இது
அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னார் அவர். பல பேருக்கு தெரியாத தமிழ்நாட்டுல பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே துணி துவைக்கிறதுக்குன்னு ஒரு ஒன் ஆர் கம்யூனிட்டி இருக்கு. அந்த ஒன் ஆர் கம்யூனிட்டி வந்து ஓபிசியில் இருக்கு, அவங்க எஸ்சியில் இல்லை. இப்ப இவங்களுக்கு வந்து நீங்க வந்து ரிசர்வேஷன் கொடுக்கும்போது அந்த ஒன் ஆர் சில பேர் வந்து அதுல வந்து எக்கனாமிக்கலி நல்லா இருக்காங்க. ஏன்னா எஸ்சி எந்த இடத்துல நல்லா இருக்காங்களோ அங்கெல்லாம் இவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்குது. அப்போ அவங்கள நீங்க வந்து இப்படி கொண்டு வருவீங்களா, இன்கம் கிரைட்டீரியா கொண்டு வருவீங்களா அப்படி பல வினாக்களை அவர் வந்து எழுப்பியிருந்தார். அதே தவறு இந்த இன்கம் கிரைட்டீரியா வைக்கிற எந்த இடத்துலையுமே யூபிஎஸ்சியில மெம்பரா இருந்து என்னுடைய இவர் ஒருத்தர் ஃப்ரெண்டு என்கிட்ட சொன்னாரு, இந்த இன்கம் கிரைட்டீரியா வைக்கிற எல்லா இடத்துலையும் சர்வீஸ்ல நுழையும் போதே அவங்கள ஃப்ராடு பண்றதுக்கு நம்ம தோன்றோம். இதுதான் உண்மை. ஏன்னா மத்த எது வந்து மறுக்க முடியாத உண்மை. ஒருத்தர் ஓபிசியா இருந்தாருன்னா பிறப்பினால் இருக்காரு இல்லைன்னு தெரிஞ்சிடும், எஸ்சியா இருக்காரா எஸ்டியா இருக்காரா தெரிஞ்சிடும். ஆனா இந்த இன்கம் கிரைட்டீரியாங்கிறது வந்து தாசில்தார் கொடுக்குற சர்டிபிகேட் தான்.
இதுல கடைசியாக செய்தியில இருக்கக்கூடியது அவர் பேசியதுல, காங்கிரஸ் ஆட்சியில அரசு அனுமதிங்கிற பெயர்ல மேற்கொள்ளப்பட்ட அராஜகங்கள், அமல்படுத்தப்பட்ட தீய கொள்கைகள், இவற்றின் தாக்கத்திலிருந்து நாட்டை முழுமையாக மீட்கிறதுக்கே மேக் இன் இந்தியா திட்டத்தை கொண்டு வந்தேன் அப்படின்னு பேசுறாரு சார். மேக் இன் இந்தியா ஃபெயிலியர்னு ராகுல் காந்தி பேசும்போது இருக்கக்கூடிய காரணங்கள்ல ஒன்று டிலே இன் கவர்மெண்ட் அப்படிங்கிறதும் ஒண்ணு. ஆனா லைசன்ஸ் ராஜுங்கிறத காங்கிரஸ் ரொம்ப வச்சு அநியாயம் பண்ணிச்சு, அதை எல்லாத்தையும் நாங்க தகர்த்து எறிந்து விட்டோம் அப்படின்லாம் சொல்லக்கூடியவங்க இங்கேயும் கவர்மெண்ட்ல ஏன் டிலே ஆகுது மேக் இன் இந்தியா ஸ்கீம்ஸ் அப்போ அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ அவங்க சொல்ற மாதிரி அந்த லைசன்ஸ் ராஜ் இன்னும் முழுமையாக ஒழிக்கப்படவில்லை அப்படின்னு பொருளா, அல்லது வேறு பெயர்கள்ல அது வந்து செயல்பாட்டுல இருக்குதா?
It is selectively applied. அதானிக்கு வந்து அதானிக்கு வந்து எந்த டிலேயும் இருக்கதா நான் பார்க்கலையே.
Selectively apply. அந்த அந்த இடத்துல அவங்க முதல்ல சாரி பிரதமர் பேசியது அவ்வளவு சார். ராகுல் காந்தி திராவிட முன்னேற்ற கழகம் நடத்திய மாணவர் அணி நடத்திய ஆர்ப்பாட்டத்துல ராகுல் காந்தி வந்து கலந்துட்டு இருக்கிறாரு, முலாயம் சிங் வந்து கலந்துட்டு இருக்கிறாரு, ஆர்எஸ்பியில இருந்து பிரேமச்சந்திரன் வந்து கலந்துட்டு இருக்கு, ஆமா ஆர்எஸ்பி தான், பிரேமச்சந்திரன் எம்பி கலந்துட்டு இருக்கிறாரு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து John Britto, doctor John Britto கலந்துட்டு இருக்கிறாரு. ராஷ்டிரிய ஜனதா தளத்திலிருந்து மனோஜ் ஜா கலந்துட்டு இருக்கிறாரு. ஆக அந்த சர்ச்சைகளுக்குள்ள அடிக்கடி சிக்கிக் கொள்கின்ற இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய பார்ட்னர்ஸ் மேற்கு வங்கத்தை சார்ந்தவர்களும் டெல்லி பஞ்சாபை சார்ந்தவர்களும் மட்டும்தான் அந்த கூட்டத்துக்கு வரல. மற்றபடி இந்தியா கூட்ட மகாராஷ்டிராவும் வரல போல இருக்குது. இந்த மற்ற மாநிலங்கள் யூபி, பீகார், தமிழ்நாடு தான் அந்த சோசியல் ஜஸ்டிஸை உயர்த்தி பிடிக்கிற மாநிலங்கள். கேரளா, இந்த நான்கும் வந்து மீண்டும் ஒன்றாக அந்த இடத்துல களத்துல நின்றுருக்குது. பட் இது சோசியல் ஜஸ்டிஸை தாண்டி அடிப்படைகளையே தகர்க்கக்கூடிய யூஜிசி டிராஃப்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படின்னு நம்ம பேசியிருக்கிறோம்.
ஆமா,
அப்படி இருக்கும்போது அந்த அந்த கட்சிகள் வரல, அதை விட்டுருவோம். இவங்க எல்லாரும் திரும்ப ஒன்னா ஒன்னா கூடியிருக்கிறாங்க. ஒரே மேடையில் அகிலேஷும் ராகுலும் கலந்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது சிதறி போய்விட்ட அப்படின்னு சொல்ற இந்தியா கூட்டணிக்கு ஒரு நல்ல செய்தியாக இருக்குது. எப்படி பாக்குறீங்க சார்? அதை ஸ்டாலின் சாதிச்சிருக்கிறாருன்னு பார்க்க வேண்டியதா இருக்கு. திமுக ஏற்பாடு செய்த கூட்டத்துல அவங்க எல்லாரும் வந்திருக்காங்க.
இல்ல ஆமா, ஒரு ரேலிங் பாயிண்டா ஸ்டாலின் வந்து கொண்டு வந்திருக்கிறாருங்கிறது சந்தேகமே இல்லாமல் உண்மை.
உண்மை.
அது ஒரு முக்கியமான ஒரு இது. இதுல வந்து கட்சி வேறுபாடு இருக்க முடியாது, இந்த யூஜிசி கைட்லைன்ஸ் வந்து ரொம்ப மோசமானது, கட்சி வேறுபாடு இருக்க முடியாது அப்படிங்கிற உணர்வு இருந்திருக்கு. அது எல்லாத்தையும் சேர்த்து அவங்க எல்லாரையுமே வந்து கூப்பிட்டு வந்திருக்காரு. பிளஸ் அவங்க எல்லாரையும் அகிலேஷ் யாதவும் ராகுல் காந்தியும் பக்கத்து பக்கத்துல கூப்பிட்டு வந்ததுங்கிறது நிச்சயமாக ஒரு பெரிய சாதனை தான். இது ஒரு பிகினிங்கா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். இதுல இருந்து மறுபடியும் வந்து அவங்களுக்கு இடையில உள்ள ஒற்றுமை கூறுகள் என்னங்கிறத பார்த்து இணைந்து செயல்படுறதுக்கான வாய்ப்பா இருக்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். பார்ப்போம் என்ன செய்ய போறாங்கன்னு பார்ப்போம்.
என்ன செய்ய போறாங்க? ஆஹ் அதுல பேசும்போது ராகுல் காந்தியும் சில விஷயங்களை சொல்றாரு சார். நம்ம நாட்டுல பல வரலாறுகள் இருக்கு, கலாச்சாரம் பல கலாச்சாரம் இருக்கு, மரபுகள், இந்த ப பழைய வரலாறு, பழைய கலாச்சாரம், மரபுகள், இவை எல்லாத்தையும் ஒழிப்பதே ஆர் எஸ் எஸ் இயக்கத்தினுடைய தொடக்கப்பள்ளி. அதனாலதான் அது அரசமைப்பை தாக்குகிறது. ஒரே வரலாறு, ஒரே பாரம்பரியம், ஒரே மொழி, ஒரே மதம் அப்படிங்கிற மாதிரி நோக்கங்களை கொண்டு வருவதற்கு அது முயற்சி செய்கிறது. அதனுடைய எதிரொலியாக இந்த மாநில அதிகாரத்தை பறிக்கும் விதமாக, அதனுடைய விளைவாக மாநில வரலாற்றை மறைக்கும் விதமாக, மாநில மொழிகளை ஒடுக்கும் விதமாக இந்த வரைவு விதிகள் இருக்கின்றன அப்படின்னு ஒரு ஒரு கன்க்ளூஷனுக்கு வராரு சார். அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது உண்மைதானுங்க.
ஆ
இப்ப ஐபிசிக்கு வந்து சம்ஸ்கிருத பேரை வந்து எதுக்கு வைக்கணும்?
ஆ ஆமா
சிஆர்பிசிக்கு, ஐபிசிக்கு, இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டுக்கு எதுக்கு வைக்கணும்?
சார், இங்கிலீஷ் லெட்டர்ல தானே சார் வச்சிருக்கோம். அப்போ அது இங்கிலீஷ் தானே சார்
அது சரி, இங்கிலீஷ் லெட்டர் தான். அதனாலதான் இதுல இங்க வந்து சட்டம் தெரிந்த ஒருத்தர் சொன்னாரு, இனிமே இந்தியன் பீனல் கோடு அப்படின்னு சொல்லிட்டு எழுதாம அதுக்கு தமிழ் ப்ரொனன்சியேஷனை வந்து இங்கிலீஷ்ல அப்படி எழுத வைங்க, இந்திய தண்டனை சட்டம் அப்படின்னு சொல்லி இந்திய தண்டனை ஐஎன்டிஐ ஒய்ஏ அப்படின்னு சொல்லி எழுத வைங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார்.
எழுதணும்.
இது மாதிரி எழுதுனா என்ன ஆகும்? இதெல்லாம் தெரிஞ்சுதான் செய்யறாங்க. மொழியை திணிக்கிறாங்க. அந்த திணிப்பைத்தான் எதிர்த்தார்கள் தமிழர்கள், திணிப்பைத்தான் இன்று வரை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள் தமிழர்கள். ஆனா இவங்க அதை ரொம்ப வேகமா திணிச்சுக்கிட்டு இருக்காங்க.
எல்லா மொழிகளையும் எல்லா கலாச்சாரங்களையும் எல்லா மரபுகளையும் மதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. தமிழ் மக்களுடைய அடையாளமாக அவர்களுக்கு நாலாயிரம் ஆண்டு வரலாறு இருக்கு, தொன்மையான மொழியும் பண்பாடும் இருக்கு அப்படின்னு கான்டெம்பரரி டெவலப்மெண்ட் எல்லாத்தையும் சேர்த்தும் கூட ராகுல் காந்தி பேசுறாரு சார். தமிழ்நாடு தொடர்பாக பேசுவது அவர் கிட்டத்தட்ட அவர் சொந்த மாநிலத்தை பற்றி பேசுவது போல பேசுறாரு.
ரொம்ப மகிழ்வான ஒரு விஷயம். ஒரு அனைத்திந்திய அரசியல்வாதி இப்படி வந்து இந்திய நாட்டின் ஒருமைப்பாட்டை பற்றி ஆர்வத்துடன் பேசுகிறார். அதற்கு மாநிலங்கள் அனை அனைவருடைய மாநிலங்கள் அனைத்தையும் மதிப்புடன் நடத்த வேண்டும் என்பதை உணர்ந்து பேசுகிறார் அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்வான ஒரு விஷயம்.
பேசுகிறார்.
எல்லாருக்கும் ஒண்ணு தெரியணும், நாங்கள் தமிழர்கள், தமிழர்கள் என்ற பெருமைமிகு இந்திய குடிமக்கள், இது எல்லாருக்கும் தெரியணும். அதுல இருந்து நாங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டோம்.
சரி,
விட்டு கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது எங்களுக்கு.
தேவை கிடையாது. யூஜிசியினுடைய புதிய விதிகள் வந்து கல்வி தொடர்பானது மட்டும் இல்லை அப்படி நீங்க நினைச்சிட்டு எல்லாரும் தள்ளி நின்றக்கூடாது, கல்வியாளர்கள் பொறுப்பு அதை பத்தி பேசுறது அப்படின்னு நின்றக்கூடாது. உங்களுடைய மொழி பண்பாடு எல்லாவற்றின் மீதும் ஒரு தாக்குதலை தொடுக்கிறது சிஸ்டம். பிற பண்பாடுகளையும் வரலாறுகளையும் அழித்து ஒற்றைத்தன்மையுடைய ஒரு பண்பாட்டை நாட்டை உருவாக்க முயற்சி செய்கிறது அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி விஷயத்த நான் நாமும் இங்கேயும் சரி அல்லது பல இடங்கள்லயும் சரி எல்லாரும் பல முறை பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா புதுசு புதுசா வரக்கூடிய ஒவ்வொன்றிலும் எல் எப்படி இவை இந்த இந்த விஷயங்கள் எல்லாமே தொடர்புடையதாக இருக்கு அப்படிங்கிறத ராகுல் காந்தி போன்றவர்கள் மட்டும்தான் ஒவ்வொரு முறையும் வெளிப்படையாக எடுத்து சொல்றாங்க.
உண்மை. ஆனா இதெல்லாம் காம்பனண்ட் தான். யூஜிசி ஒரு காம்பனண்ட், இந்தியன் பீனல் கோடுக்கு வந்து பேர் மாத்துறது ஒரு காம்பனண்ட்.
ஒரு காம்பனன்ட்.
இந்த மாதிரி பல காம்பனண்ட் இது வரிசையா வர்றதுக்கான சென்ட்ரல் தீம் அப்படிங்கிறது ஒண்ணுதான். அது வந்து இந்த நாட்டுல வந்து சிங்கிள் கலாச்சாரத்தை கொண்டு வா, மற்ற கலாச்சாரம் அமிழ்ந்து போகட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலதான் அதனுடைய வெளிப்பாடு தான் இப்படி ஒவ்வொன்றா வர்றதெல்லாம்.
அதாவது ஒரு பெரிய டிசைனுக்கு உள்ள இருக்கக்கூடிய சிறு சிறு பக்கங்களாக இது எல்லாம் இருக்கு, ஒரு கூறு கூறுகளாக இவை எல்லாமே இருக்கு. அதுக்கப்புறம் அந்த மீட்டிங்ல தமிழ்நாடு தமிழ்நாட்டில இருந்து கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள், மறுமலர்ச்சி திமுக எல்லாரும் கலந்துட்டு இருந்திருக்கிறாங்க. சிபிஐ, சிபிஎம், எம் எம்பிஸ் இந்த இந்த நியூஸ் ஐட்டத்துக்குள்ள போடலை, அவங்க பெயர் ஏன் வரல இதுலன்னு தெரியல. ஆனா ஜான் பிரிட்டோ பெயர் இருக்கு, அதனால மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ரெப்ரசன்ட் ஆயிருக்குது, இடதுசாரிகள் சார்பாகவும் ரெப்ரசன்டேட்டிவ் அதுக்குள்ள இருக்குங்கிறது உண்மைதான்.
ஆனா கேரள அரசே இது இருக்குது. அப்படி இருக்கும்போது இதுக்கு அவங்க வந்து ஒருங்கிணைப்பா தான் இருக்கிறாங்க.
எதிர்க்குது. ஆமா ஆமா ஆமா. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இப்போ நீங்க பேசியதனுடைய இன்னொரு குரலாக மாநிலங்களுடைய குரல்கள் ஓங்கி ஒலிப்பதை நாம உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. மாத்ருபூமி நாளிதழ் சார்பாக திருவனந்தபுரத்துல நடந்த கருத்தரங்கத்துல அவர் பேசியிருக்கிறாரு. ஏற்கனவே முதலமைச்சர் போய் அங்கு நடந்த இதே மாதிரி ஒரு விழால, அரசு சார்பான விழால பேசினாரு, ஒரு மீடியா தொடர்பான விஷயம் விழால பேசினாரு. அரசுக்கு இரண்டு அரசுகளுக்கும் இடையில, இரண்டு ஆளும் கட்சிகளுக்கும் இடையில இது இதுவரைக்கும் இல்லாத ஒரு புதிய டெவலப்மெண்டா இருக்கா சார், இல்ல எப்பவுமே இருந்ததா?
இல்ல, காமராஜுக்கும் நம்பூதிரி பாட்டுக்கும் அது மாதிரி இருந்தது அந்த காலத்துல. அவங்க ரெண்டு பேரும் நல்ல நண்பர்களா இருந்தாங்க.
அந்த காலம்.
அதனால சில பிரச்சனைகள் வந்து தீர்த்து வைக்க, எல்லா பிரச்சனையும் இல்லை, சில பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனா அதை விட ஆழமா இப்ப இருக்குன்னு சொல்லலாம் இப்ப உள்ள நட்புங்கிறது. ஏன்னா நம்பூதிரி பாட்டுக்கும் காமராஜுக்கும் அவருடைய கட்சிகளுக்கு வந்து கொள்கை ரீதியா வந்து வேறுபாடுகள் இருந்தன. இவங்க ரெண்டு பேருக்கும் கொள்கை ரீதியாகவும் வந்து நெருக்கம் தான் அதிகமா இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் திமுகவுக்கும் அடிப்படை கொள்கைகள்ல வந்து அது ஒரு அடிஷனல் ஃபேக்டர். பிளஸ் நம்முடைய முதல்வர் வந்து எல்லோருக்குமே இனியவராக இருக்க இருக்கின்ற ஒரு தன்மை கொண்டவர் அப்படிங்கிறதுனால இது இன்னும் வலுப்பட்டிருக்கு வலுப்படுத்தப்பட்டிருக்குன்னு நினைக்கலாம் நம்ம.
எனக்கு திரும்ப திரும்ப நானும் நிகழ்ச்சிக்குள்ள சொல்லிட்டு இருக்கேன் சார், அதனால அதையும் மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப பேசுற நீ அப்படின்னு வடிவேல்கிட்ட சொல்ற டயலாக் மாதிரி சொல்லிடாதீங்க. கும்மிடி பூண்டியே தாண்ட மாட்டாங்க திமுக காரங்க, வேற எங்கேயும் தெரியாது தெரியாதுன்னு சொல்லும் போது இவங்களுடைய பரப்பு, செல்வாக்கு பரப்பு அல்லது அவங்களுடைய செயல்படும் தளம் விரிவடைந்து கொண்டே போகிறது அப்படிங்கிறதையும் இந்த மூன்று ஆண்டுகள்ல பார்க்க முடியுது.
ஆமா, அதான் எப்படிப்பட்ட கமெண்ட்ஸ் கொடுக்கறத பத்தி என்னுடைய கமெண்ட் என்னன்னா, திரு அண்ணாமலை அவர்களுக்கு இன்னும் அதிக ஆண்டுகள் ஆழமாக அரசியலை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது, கற்றுக்கொள்வார் என்று நம்புகிறோம். அவ்வளவுதான்.
பல ஆண்டுகள் தமிழ்நாடு தலைவராக இருப்பார்னு அதுக்கு பொருளா சார்?
அது எனக்கு தெரியாது, அது எனக்கு தெரியாது.
கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புன்னா?
அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் மூலமாக கூட்டாட்சிக்கு மேல ஒரு தாக்குதல் நடத்துறாங்க, மாநில அரசுகளுக்கு அதிகாரங்கள் வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதிப்படுத்த வேண்டும்ங்கிறதுல பல மாநிலங்கள் இப்போ உணர தொடங்கி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த பேசுறாரு. அப்புறம் பள்ளிக்கல்வி உயர்கல்வித்துறையில தேவையற்ற நிபந்தனைகளையும் தலையீடுகளையும் மத்திய அரசு செய்யுதுன்னு பேசியிருக்கிறாரு. ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும் அப்படின்னு அந்த விஷயத்தையும் வலியுறுத்தி இருக்கிறாரு. ஆளுநர்கள் மூலமாக ஆளுநர்களின் அதிகாரங்கள்ங்கிற பெயர்ல மாநிலத்தின் அதிகாரத்தை, மாநிலங்களின் உரிமையை பறிக்கக்கூடிய வேலைகளையும் மத்திய அரசு செய்து வருகிறது அப்படின்னு சொல்றாரு. இப்படி இன்றைய தேதியில இரண்டு மாநிலங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒன்றுபடும் புள்ளிகளை ஹைலைட் பண்ணி பேசியிருக்காரு. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு ஒன்றுபடும் புள்ளிகளை பார்த்து இணைக்கணும் அப்படின்னு அகிலேஷையும் ராகுல் காந்தியையும், அதே போல இங்க இரண்டு மாநிலங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒன்றுபடும் புள்ளிகளை மையப்படுத்தி, எல்லா மாநிலங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒன்றுபடும் புள்ளிகளை மையப்படுத்தி அந்த மீட்டிங்ல பேசியிருக்கிறார்.
ஆமாம், ரொம்ப வரவேற்க தகுந்தது.
அவருக்கு வந்து அரசியல் தெரியாது, இது போன்ற தலைமை பண்பு கிடையாது, நாலு வருடங்கள் சினிமால இருந்தவங்க எல்லாம் வந்து அதுக்கு ஆசைப்படலாமா இதுக்கு ஆசைப்படலாமான்னு நம்ம அரசியல் களத்துல குரல்கள் வந்ததே சார்.
என்ன சொல்றாங்க, இருபத்தஞ்சு வருஷம் சினிமாவில் இருந்தா தான் அரசியலுக்கு வரணுங்கிறாங்களா? இப்ப உதயநிதியுடைய கருத்து பார்க்கும்போது கும்மிடி பூண்டுக்கு அப்பாலும் தெரிந்து வைத்திருக்கிறார், புரிந்து வைத்திருக்கிறார்னு தெரியுது. அது தப்பா?
தெரியுது. அப்புறம் முதலமைச்சர் வந்து நேற்று திருநெல்வேலியில, இங்க தமிழ்நாட்டுக்குள்ள திருநெல்வேலியில நேற்று ஒரு தொழிற்சாலைக்கான தொடக்க விழா, அதுக்கப்புறம் பேசும்போது ஏழாவது முறையாக திமுக ஆட்சியை பிடிக்கும், ஆட்சியில இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி மக்களுக்காக பணியாற்றும் கட்சி தான் திமுக. அண்ணா தொடங்கிய போதே ஆட்சிக்கு வரணுங்கிறதையோ பதவியை பிடிக்கணுங்கிறதுலையோ முதன்மையான நோக்கம் அவர்களுக்கு இருந்தது இல்லை. ஏழை எளிய மக்களுக்காகவும் பாட்டாளிகள் தொழிலாளர்கள் விவசாயிகளுக்காகவும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் அவர்களோடு இணைந்து அவர்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுப்பதுதான் திமுகவின் நோக்கமாக இருந்தது. ஆஹ் இருந்தாலும் அந்த அந்த கொள்கைகளின் அடிப்படையில மக்களுக்கு மக்கள் சேவையை நாங்கள் ஒழுங்காக செய்கின்ற காரணத்தினால மீண்டும் எங்களுக்கு ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்பு மக்கள் கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. ஆனா கட்சி ஆரம்பிச்ச உடனேயே ஆட்சியை பிடிப்போம்னு வேற சிலர் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்வது, அது அதுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை சொல்வதற்காக, வரலாற்றை சொல்வதற்காக திமுக இப்படி படிப்படியாக வளர்ந்து வந்தது அப்படிங்கிறதையும் சொல்றாரு. அவருடைய பேச்சை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, முதல்வருடைய பேச்சு வந்து கண்ணியமாக ஆனால் சரியாக இருக்கிறது. ஏன்னா இத்தனை வருஷம் ஆட்சியில இருந்தோம். ஆட்சியில் இருந்ததுக்கு காரணம் என்னன்னா, ஆஹ் நாங்க வந்து ஏழையின் வடிவில் இறைவனை பார்க்கிறோம்னு சொல்லி அண்ணா சொன்னாரு. அதை நம்பிக்கை, அதுல நம்பிக்கை உள்ள ஒரு கட்சியா இருந்தோம், இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. திமுகவில் வந்து எல்லா கட்சியிலும் இருக்க மாதிரி திமுகவிலையும் சில கருப்பாடுகள் இருக்கும். அப்படி இருக்கவே இரு- முடியாதுன்னு சொல்ல முடியாது. மனித இயல்புகள் வந்து எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். ஆனா திரும்ப திரும்ப நான் சொல்றேன், தலைமை எப்படி இருக்கு? அப்படிப்பட்ட கருப்பாடுகளுடைய பிஹேவியரை டாலரேட் பண்ணிட்டு இருக்கா? இல்லையே. அதனால தலைமை சரியா இருக்கிற வரைக்கும், ஏன் உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டேன்னு சொன்னாங்க? உலகம் என்பது எல்லோர் மாட்டே தானே. உயர்ந்தோர் மாட்டேன்னு சொன்னது காரணம், உயர்ந்தவர்கள் கருத்தினால் பண்பினால் உயர்ந்தவர்கள் மற்றவர்களை வழிநடத்தக்கூடிய பண்பாடு உள்ளவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்ட வழி வழிநடத்தலை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை எல்லோரிடமும் இருக்க இருக்கிறதுக்கான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அந்த நாடு வளம் பெறும் அப்படிங்கிறதான் உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டேங்கிறதுடைய கருத்து. திரு ஸ்டாலின் அவர்களை பொறுத்த மட்டில் அவர் ஆஹ், முதல் முதலாக பதவிக்கு வரும்பொழுதே சொன்னது, எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல, எனக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்துத்தான் நான் முதல்வர் என்பதை உணர்ந்திருக்கிறேன் அப்படின்னு தான் ஆரம்பிச்சாரு. அந்த கோட்டில் தான் இன்னைக்கு வரைக்கும் நின்றுட்டு இருக்காரு. அது ரொம்ப வரவேற்க தகுந்த ஒன்று.
ரொம்ப நன்றி சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.